அமெரிக்காவைச் சேர்ந்த சிவனடியார்கள் அவர்கள் வழங்கி வைத்த நிதி பங்களிப்பில் நுவரெலியா தலவாக்கலை பகுதியில் அமைந்துள்ள முதியோர் இல்லம் ஒன்றில் உணவு வழங்கப்பட்டுள்ளது. பிள்ளைகளினால் கைவிடப்பட்டு அனாதைகளாக நிற்கின்றவர்கள் இந்த ஆச்சிரமத்தில் வசித்து வருகிறார்கள். அவர்களுக்கு இந்த விசேட உணவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த உதவியை வழங்கி அந்த முதியவர்களுடைய பசியை போக்காட்டி அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரவு கொடுத்து அவர்களை மகிழ்வித்த அமெரிக்கா சிவன் அடியார் அவர்களுக்கு எமது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முகமறியாத உறவுகளாயிருந்து இந்த முகமறியாத தேசத்தில் இருந்து இவர்களுக்கு உதவி வழங்குகின்ற உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம். இத்துடன் உங்களது மூன்றாவது உணவு வழங்கல் இடம்பெறுகிறது. எனவே இதனை வழங்கி வைத்த உங்களுக்கு எம் நெஞ்சார்ந்த நன்றிகள் சிவனடியார்கள் அவர்களே.
தந்தானே தந்தானே எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம்?